உலகத்தில் இருக்க 80% பேருக்கு இந்த கீ செயின் ஆர்கனைசர் தேவைப்படும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு இது கிடைக்கிறதில்ல. ஸோ இதை நம்ம 3D பிரிண்டில் பண்ணலான்னு நம்ம பண்ணியிருக்கோம். இது இன்னொருத்தருடைய மாடல், அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். அண்ட் இதுக்கு 2 ஸ்க்ரூவும் 2 நட்டும் தேவைப்படும். ஸோ அந்த ஸ்க்ரூ அண்ட் நட் எவ்வளோ லென்த்தாக இருக்கோ நீங்கள் அவ்வளோ கீஸை ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்க்ரூ பெருசாக இருந்தனால நம்ம இதில் 3 கீ ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் நமக்கு 2 கீ ஆட் பண்ணால் போதும். இதில் இருக்க ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு நாள் ஃபுல்லாக நான் யூஸ் பண்ணும் பொழுது வண்டியில் இதை மாட்டிட்டு நான் ஓட்டும் பொழுது இந்த கீஸ் வந்து தானாக வெளியே வந்துடுது. இதுக்கான காரணம் என்னென்னா, இந்த ஸ்க்ரூ லூஸாக இருக்கிறது தான் காரணம். இந்த ஒரு சைடு வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஹிஞ்ச் மாதிரி இருக்கும், அதை உள்ளே வச்சு நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டோம். இன்னொரு சைடு தான் நம்ம கீஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரூ லூஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கீஸ் வெளியே வரக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் இருக்க பிரச்சனைகளையும் நம்ம சால்வ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இது பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் 2 கீ ஆட் பண்ண வேண்டிய இடத்துல நமக்கு 3 கீ ஆட் பண்ண வேண்டியது. ஸோ ஸ்க்ரூ பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்தாப்புல கீஸ் ஆட் பண்ணணும். ஸோ இதை விட சின்ன ஸ்க்ரூ நான் தேடிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இதில் இருக்க பிரச்சனைகள் ஓகேவா இல்லையா, இது யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக இல்லையா அப்படின்றத.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது? Idea illatha pasanga.